சூரியன் காய்கறின்னு சொல்லுவாங்க. சூரிய பதார்த்தம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சூரிய படையலுக்கு நம்ம பொங்கல் காமிச்சிட்டுவோம். இப்போது சூரிய காய்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பதார்த்தம்னா என்ன சொல்லுவாங்க?
அதுக்கு ஒரு 3 வகையோ 5 வகையோ வைக்கலாம். நான் வந்து அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய் வச்சுருக்கோம். ஏன்னா இது எல்லாமே சூரியனுக்கு உகந்த காய்கறிகள். இப்போது இது மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் சூரிய பகவானுக்கு ஏற்ற மாதிரி அகலமான பாத்திரமாக வாங்கிக்கணும். மண் பாத்திரத்தில் பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போ மஞ்சள் கொத்து கட்டிட்டு வெஜிடபிள்ஸ் இந்த காய்கறிகளை நம்ம அரிஞ்சு போடணும். உப்பு மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்க்கணும். அவ்வளோ அருமையாக சூரிய காய் ரெடி ஆகிடும். இந்த சூரிய காய் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சூரிய பகவானுக்கு படைக்க காய்கறிகள் சொன்னேன் இல்லையா, அழகாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணால் போதும், தோல் சீவணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணணும் நம்ம. இப்போ இந்த காயை கட் பண்ணதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க. அவரைக்காய், பூசணிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்தாச்சு. இதோட தேவைக்கேற்ப உப்பு சேருங்க. கொஞ்சமாக காரத்துக்கு எந்த ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துடணும் காரத்துக்கு. தண்ணி கூட ரொம்ப வைக்கக்கூடாது. ஒரு 50 ml வச்சாலே அதிகம், கரைஞ்சி போயிடும். இந்த வரட்டி ஹீட்லேயே வச்சாலே இது வெந்துடும். இப்போது நம்ம தண்ணி கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். இப்போது தண்ணி வந்து சொன்னேன் இல்லையா, சும்மா கொஞ்சம் அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தான். இவ்வளோதான். நல்லா மூடி போட்டுட்டு கிளறி விட்டுருங்க. ஒன்றை போல் உப்பு காரம் ஊறுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அந்த பொங்கல் வச்சோம் இல்லையா, அந்த வரட்டியோட ஹீட்லேயே இது அழகாக வெந்துடும். இப்போது தட்டு போட்டு மூடி அடுப்பில் வச்சிடலாம். ஏற்கனவே 2 பானை காமிச்சிருக்கேன் வீடியோவில். இப்போது ஒன்று இறக்கிட்டோம். இப்போது எரிஞ்ச வரட்டி அடுப்பில் நெருப்பு இருக்கும், அதனால் அதுலேயே சின்னதாக ஒன்றே ஒன்று வச்சா கூட போதும். இல்லை வைக்கலைனாலும் அந்த ஹீட்லேயே அழகாக வெந்துடும் இந்த காய். இவ்வளோதான். இப்போ இதை வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம்னா இந்த சூடுலேயே அழகாக வெந்துடும். சூரிய காய் எப்படி செய்யறதுன்னு பார்த்துருப்பீங்க. நல்லா வேக.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இந்த பொங்கல் தண்ணியை எடுத்து வச்சு கொஞ்சமாக கூட கொஞ்சம் தண்ணி கலந்து வயலில் கொண்டு போய் தெளிக்கணும். இதுதான் நம்மளோட முன்னோர்கள் சம்பிரதாயம். ஓ, பொங்கல் தண்ணி எடுத்தாச்சு. நாளை காலையில் கொண்டு போயிட்டு வயலில் தெளித்து விடுவாங்க. பொங்கல் நல்லா வெந்து குழஞ்சிருச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழஞ்சி. இப்போது இறக்கி வச்சுட்டு படையல் போடும்பொழுது பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி பொங்கல் பண்ணுறோன்ற வீடியோ தான் இப்போ பார்க்குறீங்க. இந்த பொங்கலுக்கு மிஸ் பண்ணிட்டாலும் வர பொங்கலுக்கு இது மாதிரி பாரம்பரியமாக பொங்கல் வைங்க. பிள்ளையார் அண்டை இறக்கி ரெடியாக வச்சுட்டேன். இப்போது தட்டு போட்டு மூடிக்கலாம். பொங்கி இறக்குற வரைக்கும் மூடி போடாமல் தான் வேக வைக்கணும். இப்போது ஒரு தட்டு போட்டு அழகாக மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து படையல் பண்ணலாம். இப்போ வெஜிடபிள் பாருங்கள், அந்த ஹீட்லேயே நல்லா வெந்துடும். கொதி வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் காய் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த சூரிய பகவானுடைய காய்கறிகள் குழம்பு, சூரிய காய்கறிகள் கூட்டு எனப்படும் சூரிய குழம்பு ரெடி ஆகிடுது பாருங்கள். இப்போது இதை பொங்கலை சுற்றி வச்சுட்டு சூரியனுக்கு காட்டணும். எது வைக்கிறீங்களோ இல்லையோ, இந்த மாதிரி சூரிய பகவானுக்கு உகந்த இந்த காய்கறியை செஞ்சு படைச்சிங்கன்னா இறைவனுடைய முழு அருளை பெறலாம் என்பது நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.